அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா காகம். காகம்னா நம்ம தினைக்கும் பார்க்குற ஒரு பறவை தான். அது என்ன, ஒரு காகத்தை பத்தி என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு ஒரு இதாக தான் இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் நாம் காகத்தை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். காகம் வந்து பொதுவாகவே முக்கியமான நாட்களை நாம் இறந்த முன்னோர்களின் அம்சமாக மட்டுமே வழிபடுறோம். ஆனால் பெரியவர்கள் வந்து காகத்தை பற்றி சில சகுனங்களும் சொல்லியிருப்பாங்க. அதை நாம் வந்து ஒரு பொருளாகவே எ எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதை பற்றி நீங்கள் அறியாத அரிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோவில் எந்த பகுதியிலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கு கிராமப்புறங்களை காகம் வந்து ஓயாது கரைந்தாலும் யாராவது விருந்தினர் வருவாங்கன்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் பேசிக்கொள்வாங்க. ஏன்னு தெரியுமா? போது காகம் வந்து வலமிருந்து இடம் வந்தாலே தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போனால் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கரைந்துக்கிட்டே வந்துச்சுன்னா பயணம் வந்து த தவிர்த்து விட வேண்டும். ஒரு காகம் வந்து மற்றொரு காகத்து உணவூட்டும் காட்சியை நாம் பார்த்தோம்னா பயணம் வந்து இனியதாக அமையுமா. ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டிருக்கணும், பெண்கள் சேர்க்கை ஏற்படுமா. அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம், குடை, காலணி அல்லது அவர் உடல், நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டுமாறு இருந்தால் பயணத்தை தவிர்க்க வேண்டும். இதனால் அகால மரணமும் ஏற்படலாமா. அந்த நேரத்தில் பூஜை செய்வதும் போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினாலும் அந்த பயணத்தால் பலவிதமான தன லாபமும் ஏற்படும். வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சல் ஏற்பட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் ஏற்படாதா, நல்ல பயணமாகவும் அமையுமா. யாத்திரைக்கு புறப்படும் போதும் காகம் எந்த பொருளை தன் அழகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் நமக்கு வந்து கிட்டுமா. சிவப்பு நிற பொருட்கள் தங்க வகையிலான லாபத்தையும், வெள்ளி நிற பொருட்கள் வெள்ளி லாபத்தையும், பஞ்சம் போன்ற பொருட்கள் வஸ்திர லாபத்தையும் குறிக்குமா. இவ்வாறு உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது போல் கண்டாலா அந்த வழிகளில் நஷ்டம் ஏற்படும். இல்லைங்க, பெண்ணுடைய தலையில குடத்துல காகம் அமர்ந்திருக்குமாறு காட்சியை பார்த்தாலும் தனலாபமும் பெண்களால் நன்மையும் ஏற்படும். அதே நேரம் காகம் அந்த கூடத்துக்கு அழகை நுழைத்தாலோ புத்திரனுக்கு ஆகாது. அந்த கூடத்தின் மீது காகம் எச்சமிட்டால் நல்ல உணவும் கிடைக்கும். காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பும் காகம் வந்து பஞ்சப்பார போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கும் காகம் வந்து எதிரிகளின் தொல்லைகளையும், இரவில் அசாதாரணமாக பறக்கும் காகம் வந்து ஏதோ ஆபத்து நேரிட போகிறது நமக்கு குறிக்கும். இல்லாமல் ஒருவருடைய உடல் மேலே காகம் பட்டுச்சுன்னா அவருக்கு உடல் உபாதை நேருமா. இடமிருந்து வலமாக சுற்றி பார்க்கும் காகம் நன்மையும், வலமிருந்து இடமாக சுற்றி வரும் காகமும் தீமையும் ஏற்படுத்துமா. குரல்ல காகங்கள் கூட்டமாக ஒரு ஊரை வலம் வரும்போது அவ்வூருக்கு ஏற்பட உள்ள பெரும் ஆபத்தை குறிக்குவதாக அமையும். படைவீரர் பகுதியில் உட்கார்ந்து ஒலி எழுப்பும் காகம் வந்து யுத்தம் வர இருப்பதாகவதை காட்டும்.
பார்த்தோம்னா காக்கா தனக்கென உணவை சேமிக்காம பிற காக்காங்களுக்கு பகிர்ந்துண்ண குணம் கொண்டது. இதனால நெல் போன்ற தானியங்களை அள்ளி சென்று சேமிப்பதே நாட்டில் பஞ்சம் வரும் என்பதற்கான அறிகுறியாக அமையும். நல்ல மரங்களின் காகம் கூடு கட்டுவது பார்த்தோம்னா நற்பலனையும், பட்டு போன எரிந்து போன மரங்களில் கூடு கட்டுவது வரப்போகும் துன்பத்தை காட்டும் விதமாக அமையும். தன் குஞ்சுகளுடன் கூட்டில் வசிக்கும் காகம் சுபிட்சத்தை குறிக்கும். முட்டையிடாத காகம் வந்து முட்டையை கீழே தள்ளி உடைக்கும் காகமும், ஒரு முட்டை மட்டுமே இடும் காகமும் ஒரு தீமையை காட்டும் அறிகுறியாக அமையும். ஆழ்ந்த கருமை நிறமுள்ள காகம் கண்டால் திருடர் பயம் ஏற்படும். மட்டும் இல்லைங்க, ஒரு காக்கா வச்சு ஒரு வீட்டில் ஆண் குழந்தை பிறக்கதா பெண் குழந்தை பிறக்கதா என்பதையும் அறிஞ்சிக்கலாம். பழங்கள், பூக்கள் அல்லது ரத்தின கற்களை ஒரு வீட்டின் காக்காயிட அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறக்காமா. கூடு கட்ட உபயோகிக்கும் புல், குச்சி போன்றவற்றை கொண்டு போட்டால் பெண் மகவு பிறக்குன்னு சொல்லுவாங்க. மணல், நெல் போன்ற தானிய வகைகளையும் ஈரமான மண்ணு, பூக்கள், காய்கனிகள் கொண்டு வந்து வீட்டில் போட்டால் அந்த பூ அந்த வீட்டில் பொருளின் வகையில் லாபம் ஏற்படுமா. வீட்டில் உள்ள பாத்திரங்களை காகம் எடுத்து செல்வது நன்மையாக அமையுமா. இல்லை, காக்கா உக்காரதை வச்சு நாம சில விஷயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். சூரியனை பார்த்தமாறு உக்காந்தாலும் சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டில் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்படுமா. காகா மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசையை பார்த்து கரைந்தால் அரசாங்க ஆதரவும், நண்பர் சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவும் கிடைக்கும். உள்ள மரங்கள் மற்றும் ஆற்றங்கரையில் இருந்து கொண்டு மழை காலத்துல காகம் கரைஞ்சிச்சுன்னா நல்ல மழை உண்டு என்பதை அறிகுறியாம். மற்ற காலங்களில் இவ்வாறு வந்து பெய்யாது. நீர் நிலைகளை பார்த்து காகம் கரைவதும், மணல், புழுதி அல்லது தண்ணீரில் காகம் தன் தலையை மூழ்கல் செய்வதும் நல்ல மழைக்கான அறிகுறி. மற்ற காலங்களில் இவ்வாறு செய்வது தீமையை ஏற்படுத்துமா. கரையும் திசையை நோக்கி பல விஷயங்கள் இருக்குது. தென் கிழக்கு திசையை நோக்கி கரைஞ்சா தங்கம் சேரும். தெற்கு திசையை நோக்கி கரையும் போது உளுந்து, கொள்ளு போன்ற தானிய லாபமும் திசையில் புலமையும் அமையும். சங்கீத வித்வானிய நட்பும் கிடைக்கும். தென்மேற்கு திசையில கரைஞ்சிச்சுன்னா நல்ல தகவலும் வரும். குதிரை, தயிர், எண்ணெய், உணவு போன்றவையும் சேரும். மேற்கு திசையை நோக்கி கரைஞ்சும் போது மாமிச உணவு, மது வகைகள், நெல் முதலான தானியங்களும், முத்து, பவளம் போன்று கடலில் விளையும் பொருட்களும் உலர்ந்த பல வகைகளும் கிடைக்கும். வடமேற்கு திசையில கரைஞ்சிச்சுன்னா ஆயுதங்கள், கொடியில் விளையும் பழங்களும் கிடைக்கும். உலோகங்களால் லாபமும் ஏற்படும். வடக்கு திசையை நோக்கி கரைஞ்சினா ஆடைகள், நல்ல உணவு ஆகியவை கிடைக்கும். வடகிழக்கு திசையில கரைஞ்சினா நல்ல தின்பண்டங்களும் பொது சுமக்கு எருதும் பொது சுமக்கும் வாகனங்களும் கிடைக்கும். காகம் கரைந்தால் மேற்கூறிய அனைத்துமே சேரும். வந்து ஒருவருடைய வீட்டிற்கு நுழைந்தால் அந்த வா அது அவருடைய வாழ்க்கையை பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போது உங்கள் வீட்டிற்குள் காகா வந்தால் அந்த பயணம் வந்து வெற்றியாக மாறிவிடும். ஏதேனும் சுபகாரியங்களுக்கு செல்லும் போது வீட்டின் மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தால் வெற்றி பெறுவீர்கள் என அர்த்தம். காலை நேரத்துல வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி காகம் பறந்தால் விருந்தினர்கள் வருவதாக அர்த்தமா.
நிறைய காகங்கள் ஒன்றாக கத்தினால் குடும்பத்தின் பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து ஏற்பட போவதாக குறிக்கும். வீட்டின் தெற்கு பக்கத்துல காகம் அமர்ந்திருந்தால் குடும்பத்தின் முன்னோர்கள் கோபமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். காக்கையை பார்த்து காக்கை ரொட்டி எடுத்துக்கொண்டால் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். காக்கை ரொட்டி சாப்பிடுவதன் மூலம் பணம் சம்பாதிக்கவும் வேலையில் வெற்றியை பெறவும் முடியும். வீட்டினுடைய கூரையில வைத்திருக்கும் தண்ணீரை காகம் குடித்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். நேர்காணல் அல்லது வேறு ஏதேனும் சுப காரியங்களுக்கு செல்லும் போது வீட்டின் மேற்கு திசை நோக்கி காகம் பறந்துச்சுன்னா நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். அம்மா தலை சாய்த்தி பார்க்கிற காக்கைக்கு ஒற்றை கண்தான் என்னலாம். ஏன்னா சீதாதேவி மேல் ராமபிரான் வைத்திருந்த காதலின் தீவிரத்தை புலப்படுத்துவதாக அமைந்தது. என்னுடைய மகன் வந்து ஜெயந்தன் காகாசுரனாக வடிவம் எடுத்து சீதாதேவியின் அங்கத்தை கொத்தி கொண்டிருந்தார். அப்போது சீதாதேவியின் மடியில் வந்து ராமபிரான் உறங்கிக் கொண்டிருந்தார். கண் விழித்து பார்த்ததும் காகா மீது கடும் கோபம் கொண்டார். அப்போது அவர் கைகளில் வில் இல்லை. ஆனால் என்ன, நிலத்தில் இருக்கிற ஒரு புல்லை எடுத்து மந்திரம் ஜபித்து அந்த புல்லை காகத்தின் மேல் வீசினார் ராமபிரான். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற பழமொழியும் இதிலிருந்து தான் வந்தது. அந்த புல் காகாசுரனை போகுமிடமெல்லாம் விடாமல் துரத்தியது. காகம் பறந்து பறந்து வானத்தின் தேவர்களிடமும் தன்னை காப்பாற்றுமாறு உதவி வேண்டியது. சிவபெருமானிடம் பிரம்ம தேவனிடம் கூட சென்று தன்னை காப்பாற்றுமாறு வேண்டியது. ராமனை பகைத்து கொள்ள முன்வரவில்லை. தன் உதவி கேட்டு நாடி சென்ற அனைத்து தேவர்களையும் விட வலிமையானவர் ராமர் என உணர்ந்து காக்கை மீண்டும் மண்ணுலகம் வந்து பிராட்டியின் கருணையினால் காப்பாற்ற முடியும் என எண்ணி சீதாதேவியின் பாதங்களை தலை வைத்து வணங்கி தன் செயல் குறித்து மன்னிப்பு கேட்டது. காக்கை குடும்பம்தான் பறவை இனங்களிலே மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்குது. காக்கை வந்து சுய அடையாளம் காணும் ஆற்றலை பெற்றுள்ளன. இது ஒரு வகை சிறப்பு என்றாலும் இந்த ஆற்றலும் மனிதர்களுக்கு சிறு வயதிலே இருந்தே இருக்கிறது. உயர்ந்த அறிவாற்றல் தேவைப்படும் செயல்களில் ஒன்றுதான் ஃபுட் கேட்சிங், அதாவது உணவை சேமித்து ஓரிடத்தில் பத்திரமாக வைத்தல். இது காகங்களிடம் அதிகம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விலங்கினங்களிலே வாலில்லா குரங்குகளை தவிர காகங்கள் மட்டுமே சிறு பொருட்களை கொண்டு கருவிகளை வடிவமைக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. காகங்கள் நம் சிறு வயதில் கேட்டு வியந்த காகமின்று பானையின் உள்ளே கற்களை போட்டு தண்ணீர் குடித்த கதை இது அனைவருமே அறிந்தது தான். ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பறவை. பெரும்பாலும் மலையில் நீர்நிலைகளை குடித்து விட்டு தான் கூட்டுக்கு செல்லுமா காக்கை. சிறந்த தாய் காக்கைக்கு இது தன் முட்டை இல்லை என்று தெரியும். தெரிந்து குயிலின் முட்டையை அடை காக்கும். குயிலின் குஞ்சுக்கும் தன் குஞ்சு போலவே பறக்கும் வரை உணவளித்து பராமரித்து வருவது தான் காக்கை. தங்கள் இனத்தில் ஏதாவது காக்கை இறந்து விட்டாலோ அனைத்து காக்கையும் ஒன்று கூடி கரையும் தன்மையும் காக்கைகிட்ட இருக்கு. இது அஞ்சலி செலுத்தும் விதமாக அமைகிறது. உள்ள தந்திரம் வேறு எந்த பறவைகளிடம் இல்லை. ஏன்னா யம தர்ம ராஜா காக்கை வடிவை எடுத்து தான் மனிதர்கள் வாழும் இடத்திற்கு சென்று அவர்களின் நிலையை அறிவாராம். அதனால் காக்கைக்கு உணவு அளித்தால் யமன் வந்து மகிழ்வாராம்.
சனியும் சகோதரர்கள். அவர்கள் காக்கைக்கு வழிபடுவதன் மூலம் ஒரே சமயத்தில் திருப்பதி அடைவார்களாம். இது தந்திரமான குணம் கொண்டதுதான் காகம். அதாவது யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்கள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம் வீட்டின் முன்பாக வந்து கத்துமா. இதற்கு முன்னாடியே காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேண்டும். வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றலாம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.